தெச்சனா பூமிக்கு தேசப்பர சோதனை இருக்கும் நிசத்திற்கு அடையாளம். மாறி வெள்ளம் அழிக்குதடா நம் மாயாண்டி சொல்லுகிறனடா. ஆழி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செய்து வைத்துக் கொள்ளுங்கடா. கண்ட பொருள் திரவியங்கள் காணாமல் போகுதடா. கண்டதண்ட மாக வெள்ளம் இந்த கனத்த பூமி வெடிக்குதப்பா. தீயமாய் நடந்திடுங்கோ நஞ்சடையாண்டி சொல்லுகிறேன். கோலநடு மலை என்னும் நான் ஜாலங்கட்டி ஆடி ஆண்டிக்கு கோபம் மச்சால் அழிந்து விடும் முப்புறமும். என்னை கண்ணாலே கண்டதுண்டால் களி தீரும் என் மகனே. ஏய் செத்து செத்து பிறப்பேனப்பா, என் சித்து வித்தை அறிய மாட்டாய். இயற்கைக்கு சூது விளைவிச்சவன் அழிவும் அழிமாட்டமும் தாண்டா இன்னும் நடக்கும். இன்னும் நீருனால கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் பூமி நீர் வெறுத்து அழிஞ்சு போக சொப்பனம் என்னடா? கங்க ஏரி குளங்களெல்லாம் அடைச்சி வச்சு வீட்டு மனை போட்டுக்கிறது அவ்வளவுதானே. அப்ப நீராலதான் அவன் இடத்தை தேடி வந்தா நீ யாருமே வெளியே போயிடாதடா.
ஹரி ஓம் மகா காளி. இங்கு கண்ட இந்த காட்சிகள் வீரபாண்டியன் பட்டினம் என்கிற ஊரில் ஒரு ஆலய திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட காட்சிகள்.
வீரபாண்டியன் பட்டினம் எங்கிருக்கிறது? திருச்செந்தூரிலிருந்து காயல்பட்டினம் செல்கிற சாலையில் இருக்கிறது இந்த ஊர். அங்கு பிரபலமாக இருக்கக்கூடிய ஐயா வைகுந்தர் ஆலயம், அதாவது அருள்ஞான வனபதி திருக்கோயில். அதனுடைய கார்த்திகை மாத கொடை விழாவின் போது அந்த ஆலயத்தின் பரம்பரை பூசாரி, கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக பூசாரி வம்சமாக இருக்கிற அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சச்சிதானந்தம் என்கிற இளைஞர் இத்தகைய கொடை விழாக்களின் பொழுது ஐயா வைகுந்தருடைய அகில திரட்டு என்கிற ஞான அமுத மொழி நூலிலிருந்து சில வாக்கியங்களை சமூகத்திற்கு வழங்குவது வழக்கம். அப்படி இந்த முறை அவர் வாக்கியங்கள் வழங்குகிற போது, வாக்குகள் வழங்குகிற போது நடக்க இருக்கிற நிகழ்வுகளை எடுத்து கூறி எச்சரிக்கை செய்யும் விதமாக அமைந்தது. அப்பகுதி மக்களிடையே ஓர் பெரும் ஆச்சரிய நிகழ்வாக இந்த மழை வெள்ள அழிவுக்கு பிறகு பெரிய அளவில் பேசப்படுகிறது. நம்முடைய பாரத தேசம் மெய்ஞானத்தில் மேலோங்கி இருக்கிற தேசம். இந்த பூமி முழுமைக்கும் எண்ணற்ற தேசங்கள் இருக்கின்றன. எண்ணற்ற மனிதர்கள் இன மொழியால் வேறுபட்டு, மதத்தால் வேறுபட்டு இந்த பூமி முழுமைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான நம்பிக்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேசமும் ஒவ்வொரு விதமான அடையாளங்களில் மேலோங்கி இருக்கும். ஒன்று விஞ்ஞானத்தில் மேலோங்கி இருக்கும். அதிநவீன ஆற்றல்களை அனுதினமும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில சில நாடுகள் இருக்கும். அவற்றை நம்ம முன்னேறிய நாடுகள்னு சொல்கிறோம். சில நாடுகளில் அனுதின போர் நிகழ்வுகளாக இருக்கும், நிம்மதியற்ற வாழ்வு இருக்கும், அழிவு அழிவு சார்ந்த நிகழ்வுகள் சில நாடுகளில் இருக்கும். சில நாடுகள் ஆக்கத்திற்கென்றே இருக்கும். அனுதினமும் ஒரு ப்ராடக்ட் அவன் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பான். வசதி மேலும் சுகப்படுத்துதல், மேலும் வசதி, மேலும் சௌகரியங்களை தரக்கூடிய நவீன சாதனங்களை உற்பத்தி செய்யக்கூடியவனாக இருப்பான். சில நாடுகள் அத்தகைய உற்பத்திகளை வாங்கி தக்க வைத்து அதை அனுபவிக்கிறவனாக இருப்பான். ஆனால் நம்முடைய தேசம்தான் மெய்ஞான தத்துவங்களை, மிகப்பெரிய பிரபஞ்ச சூட்சமங்களை உணர்ந்து உள்வாங்கி அவற்றை தவமாக்கி இந்த சமூகம் மேன்மையுறுவதற்குரிய பெரும் தத்துவங்களை, போதனைகளை, ஞானத்தை தரக்கூடிய நிகழ்வுகளும் அத்தகைய பெரியோர்களும் தங்கியிருக்கிற ஒரு தேசமாக இருக்கிறது. இந்த பூமி முழுமைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மானுடர்களிடம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மாயை, விஞ்ஞானம் வலிமையானதா மெய்ஞானம் வலிமையானதா? மெய்ஞானத்திடமிருந்து தான் விஞ்ஞானம் தோன்றி இருக்கிறது. மெய்ஞானத்தினுடைய ஒரு குழந்தை தான் விஞ்ஞானம். பார்க்க பரபரப்பா தெரியலாம், ஆனால் அதனுடைய பலன் நமக்கு எந்த நிமிடமும் இல்லாமல் போகலாம். பஞ்சபூத தத்துவங்களை உணர்ந்து உள்வாங்கியிருக்கிற நாம் ஒன்றை அதனுடைய அடிப்படை விதிகளில் ஒன்றாக கூறுவது, இறை கலையாக அதை எடுத்து கூறுவது, படைத்தல், காத்தல், அழித்தல், இது மூன்றும் இடையறாது நிகழ்ந்து கொண்டிருக்கும் எந்த இடத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும். மானுட உயிர்களாக இருக்கிற நம்முடைய நிலையிலேயே நமக்குள்ள அது நடந்து கொண்டே இருக்கு. விஞ்ஞானம் என்ன சொல்லுது? இந்த உடல் முழுக்க முழுக்க அணுக்களால் ஆனது. மெய்ஞானமும் அதான் சொல்லுது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் அறிந்துதான் பார்க்கையிலேயே. அணுக்களால் ஆன இந்த உடல் அனுதினமும் படைத்தல், காத்தல், அழித்தல் நடந்து கொண்டிருக்கு. அனுதினமும் சில வகை அணுக்கள் தோன்றும், சிறிது நேரம் தக்க வைக்கும், பிறகு மடிந்து விடும், மறுபடியும் தோன்றும், இருக்கும், போயிடும். இந்த சுழற்சி நடக்கிறது. எல்லா நிலையிலையும் அது உண்டு. இப்போ இந்த மழை வெள்ள நிகழ்வுகளின் போது சிலர் என்ன பேசுறாங்க, விஞ்ஞான சாதனம் வந்து சரியா இல்லை, அது இருந்தால் ரொம்ப துல்லியமாக நம்ம கணிக்க முடியும், பாதுகாக்க முடியும்னு சொல்றாங்க. அது ஓரளவுக்கு சரிதான், முழுமையா சரி கிடையாது. இயற்கை வலியது, வலிமையானது. நாம் வந்து சர்வ ஜாக்கிரதையா இருக்கலாம், அதை விட ஜாக்கிரதையானது இயற்கை.
நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு விஞ்ஞானம் சொல்லிடலாம், ஆனால் இரநூறு சென்டிமீட்டர் பெய்யாதுன்னு விஞ்ஞானம் சொல்ல முடியாது. அதிக மழை பொழிந்தால் விஞ்ஞானம் அமைதியாயிடும். தெரியலங்க, நூறு சென்டிமீட்டர் தான் பெய்யும்னு அனுமானித்தோம், இரநூறு பெஞ்சிட்டு என்ன பண்ண முடியும்? இதை கணிக்கக்கூடிய சாதனம் மேலே மிதந்துகிட்டு இருக்கு, ஸ்டாட்டிலைட்ஸு. அதனுடைய ஃபீஸை ஒரு நொடிக்குள்ளே பிடுங்கிடும் தேவைப்பட்டதுன்னா இயற்கை. மேலே இருக்கிற ஸ்டாட்டிலைட் திடீர்னு ஃபெயிலியர் ஆயிட்டு சார், யார் பொறுப்பேற்றுகிறது? யாரிடமும் அந்த பொறுப்பு கிடையாது. விஞ்ஞானம் எந்த இடத்திலும் எந்த நிமிடத்திலும் தோல்வி அடைந்து விடும், மெய்ஞானம் தோல்வி அடையாது. நம்மளுடைய தேசம் பஞ்சாங்கம் பார்த்து படித்து வளர்ந்த தேசம். மழை பெய்யுங்கிறத உட்கார்ந்த இடத்துல மண்ணில் கணக்கு போட்டு சொன்ன பெரியோர்கள் வாழ்ந்த தேசம். ஸ்டாட்டிலைட் வச்சு கண்டுபிடிக்கிறது இல்லை. இந்த ஆண்டு இந்த நிலை வரும் அப்படின்னு ஆண்டு தொடங்கும் போது சொல்கிறான். அதில் பெரும்பாலும் பொருந்தி தானே இருக்கு. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு பூம்புகாரில் ஆழிப்பேரலை என்கிற சுனாமி ஏற்படுது. அன்றைக்கு அது வந்து ஒரு பெரிய சர்வதேச கடல் வாணிபம் நிகழ்த்துகிற ஒரு பெரிய ஹார்பர், அது பெரும் துறைமுகம். ஆனால் அது எதிர்பார்க்காத ஒரு கணத்தில் ஆழிப்பேரலையால் அந்த பெரும் அழிவு அங்கு ஏற்படுது. அங்கு வாழ்ந்த இனக்குழு தான் பின்னாடி நகரத்தார்களாக இந்த பகுதிக்கு தண்ணியே வராத ஒரு கடலே இல்லாத ஊருக்கு வந்துடணும்னு காரைக்குடி பக்கம் வந்தாங்கன்னு சொல்லப்படுவது உண்டு. ரெண்டாயிரத்தி பதினைந்து சென்னையில் ஒரு கடும் வெள்ளத்தின் பொழுது தூத்துக்குடி பகுதியிலிருந்து வந்த ஒரு சில நாடார்கள் கடும் பாதிப்பு அடைஞ்சாங்க. அவங்களுடைய பலசரக்கு கடைகள்லாம் தண்ணீரில் நிரம்பி மொத்த மூலதனமும் போச்சு. ஊறிய தானியங்களை எடுத்து ரோட்டில் குப்பையாக கொட்டினாங்க. இனி மறுபடியும் இந்த ஊரில் நம்ம கையை ஊனி நிற்கணும்னா ரொம்ப சிரமம். புதுசாக எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும். திரும்ப மழை வரும் வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது, ஊரோடே போகிறோங்க அப்படின்னு சென்னையை விட்டு நிரந்தரமாக விலகியவர்கள் உண்டு. இன்னைக்கு அப்படி போனவங்க இன்றைக்கு அதே தூத்துக்குடியிலையும் திருச்செந்தூர்லையும் திருநெல்வேலியிலையும் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் மற்றொரு மனோ பாதிப்புக்கு ஏற்பட்டிருப்பாங்க. என்னடா இது இங்கேயும் இப்படி ஏற்படுதே.
இது வந்து எங்கும் ஏற்படலாம். இன்னைக்கு வந்து ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் பெஞ்சிருக்கு, ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பெஞ்சிருக்கு, இப்படி பெஞ்சுது அப்படி பெஞ்சுது, அதுவாக பெஞ்சுது அதுவாக நின்று இருக்கு. இதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பேய வச்சதுக்கும் நாம் யாரும் பொறுப்பு இல்லை, அந்த மழை விட்டதுக்கும் நம்ம யாரும் பொறுப்பு இல்லை. ரெண்டும் அது முடிவெடுத்தது. இப்போ இதே வேகத்தில் ஏழு நாள் பெஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு பனைமர அளவுக்கு தண்ணீர் அந்த பூமியில தாங்கி நிற்கிது, இல்லை இன்னும் மேலே போகுது. ஒரு பெரிய பரப்பளவு ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டரு முழுக்க தண்ணி ஆகுதுன்னா என்ன செய்வது? எவ்வளோ சேதங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இனி என்ன செய்யணும்? வீட்டுக்கு வீடு மிக்சி, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு எல்லாம் வாங்குகிறோமே, அது மாதிரி இந்த தண்ணீரில் மிதக்கக்கூடிய ஏர் பேக்ஸ், சேஃப்டி ஜாக்கெட்ஸ்னு சொல்கிறானே, இதெல்லாம் நம்ம இனிமேல் வாங்க வேண்டும். நீச்சல் பயின்று கொள்ள வேண்டும். நீச்சல் தெரியலனா கூட இந்த ஏர் பேக்ஸு ஒரு சட்டை மாதிரி ஜாக்கெட் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா நம்ம வந்து தண்ணியில் மூழ்காமல் நம்ம மிதந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தண்ணிக்கு மேலேயே வந்து சில காலம் நம்ம இருக்க வேண்டிய நிலை வரலாம். இப்போ இந்த எல்லா வீடுமே மூழ்கிட்டு, மொட்டை மாடியெல்லாம் மூழ்கிட்டுனா எல்லாரும் தண்ணியில் மிதக்கிற நிலை வந்துடும். அப்போ எதை வச்சு மிதக்கிறது? இப்படி தான் நம்ம யோசித்து கொள்ளலாம். நம்மளுடைய முன்னெச்சரிக்கையும் பாதுகாப்புகளையும் நாம் வந்து யதார்த்தமான முறையில் இனி யோசிக்க வேண்டும். இப்போ சென்னையில் மழை பொழிந்தது, ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டது. அது சென்னையில் சமீபமாக ஒரு அனுபவம் இருந்ததுனால மக்களுக்கு வந்து ஒரு பயிற்சி கிடைத்திருக்கும். ஆனால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த இழப்பு பல கடைக்காரர்களை, பல தொழிலதிபர்களை ரோட்டு கொண்டாந்து விட்டுட்டு, சென்னையில் கூட மானுட சவங்கள் மிதந்து வரலை, அங்கே வந்திருக்கு உயிர் இழப்புகள். ஒரு பெரிய அளவில் மன துயரத்தையும் துன்பத்தையும் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த அழிவு வந்து ஏற்படுத்தியிருக்கு. மானுட நிலையில மனிதர்களிடம் தர்மம் குறைகிற போது அந்த இத்தகைய அழிவுகள் கண்டிப்பாக ஏற்படும். நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுமே சிறிதளவு கெட்டு போயிட்டான். சிறிதளவு அவனுடைய மனம் வந்து தூய்மை குறைந்து விட்டது.
நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கிய நபராக கை நீட்டி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுவே அதர்மமான ஒரு செயல். அவன் திருடுறான் சார், அவன் கொண்டா கொடுக்குறான், அதை வாங்கின அப்படின்னு நம்ம நியாயம் சொல்லலாம். தர்மத்துக்கு எதிரானது. அது மாதிரி இந்த பூ இந்த இந்த நம்ம சமூகத்தில் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஜனங்களை வந்து ஒரு கூச்சப்படாமல் ஒரு குற்றம் செய்ய உருவாக்கிட்டோம். இன்னைக்கு இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் வாங்குவது தர்மம், பாதிக்கவே இல்லை வாங்குறான்ல அது அதர்மம். இத்தகைய அதர்மம் மேலோங்கி இருக்கிறது. இப்போ வாங்கிட்டாங்க, இப்போ என்ன செய்யறது? உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் பணம் மிகுதியாக தேவை எல்லாருக்கும். ஆனால் இந்த பணத்தை வாங்கி சேர்க்காத. உண்மையிலே பாதிக்கப்பட்டவன்ட்ட நீ வாங்கி கொடு, உன் பேரில் வந்தால் அதை அடுத்தவனுக்கு கொடுத்துடு, இல்லை ஏதாவது தர்மத்துக்கு செலவு பண்ணு, கோயில்களுக்கு செலவு பண்ணு. அந்த மாதிரி நம்மளுடைய நடைமுறைகள்லேயே நாம் வந்து தர்மத்திலிருந்து விலகி இருக்கிறோம். நம்மளுடைய மூதாதையர்கள் கட்டி காவந்து செய்த பேணி வந்த தர்ம நெறிகள், சத்திய நியாய தர்மங்கள் இருக்குல்ல, அதுலேருந்து இன்னைக்கு ஒரு பெரும்பான்மை மக்கள் வந்து மாறிட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அனுதின கால நெருக்கடியினால எல்லாரும் தான் பண்ணுறான், என்ன பண்ண சொல்றீங்க, எல்லாம் எல்லாரும் என்ன வீணாக போயிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரோடு சேர்ந்து இவர்களும் அந்த சாக்கடையில் இறங்குறாங்க. தெய்வம் நம்மோடு இருக்கிறது, நம்முடைய உணர்வுகளை பார்க்கிறது. நாம் வந்து மாயையில் சிக்கி உண்மையை உணராமல் விலகி நிற்கிறதை கண்டு அது வேதனைப்படுது. இருந்த பொழுதும் கருணையோடு இருக்கு. நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரூபத்தில் எச்சரிக்கைப்படுத்துது. அப்படியான எச்சரிக்கை தான் இந்த வீரபாண்டிய பட்டணத்தில் கிடைத்திருக்கிற ஒரு வாக்கு. விஞ்ஞானம் எந்த நிமிடம் வேணாலும் தோல்வி அடைந்துடும். இப்போ இப்போ மழை வெள்ள பாதிப்பில் முதல்ல என்ன சொல்கிறாங்க? கரண்ட்டு போயிட்டுங்க, எதுவுமே செய்ய முடியல, ஒரு பெரும் பேரழிவு வருது, இயற்கை சீற்றம் வருதுன்னா முதல் தோல்வி விஞ்ஞானத்துக்கு தானே ஏற்படுது. கரண்ட்டு இல்லை, அது சார்ந்த தகவல் தொடர்பு இல்லை. கற்கால மனிதராக நாம் உடனடியாக பரமபதத்தில் பாம்பு கடித்து வாளுக்கு வந்தது மாதிரி டக்குன்னு சாதாரண வாழ்க்கைக்கு வந்துடுறோம்ல. எல்லாம் இருந்து இல்லாமல் ஆகிவிடுகிறோம். நம்முடைய மரபு சம்பிரதாயங்கள், நம்முடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வங்களுக்குரிய பலி பூஜைகள், இதெல்லாம் விட்டு விலகாமல் கட்டி காவந்து பண்ணுகிற போது நம்முடைய மூத்த முன்னோடி சமூகங்கள், முன்னோடி நிலையில தெய்வமாகி இருக்கிற மூதாதைய வரிசைகள் இவங்கெல்லாம் நம்ம வரிசையில தான் நடந்து வரான், அவன் பாதம் மாதிரி விலகி போல, அவனை கைப்பிடிச்சு கரை சேர்க்கிறது நம்ம பொறுப்பு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால என்ன நிலை நாம் விஞ்ஞானத்தினால வளர்ந்தாலும் மேம்பட்டு இருந்தாலும் நம்முடைய மரபான வழிபாடுகளை வந்து என்றைக்கும் விட்டு கூடக்கூடாது. இது ஏதோ நடந்து விட்டது, ஒரு துயரம், இனி நடக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதுவும் விஞ்ஞானம் சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் இத்தகைய பேரழிவுகள் இன்னும் நடக்கும் அப்படின்னு தான் மெய்ஞானம் எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. ஆக மெய்ஞானம் தருகிற அந்த எச்சரிக்கைகளை நாம் உதாசீனப்படுத்தாம அதை உள்வாங்கி உயர்ந்தோர் ஒரு உன்னத வாழ்க்கையை அறம் தர்மம் சத்திய நெறி பெறலாமல் ஏழையாக இருந்தாலும் எளிமையாக இருந்தாலும் தர்மத்தோடு வாழ வேண்டும் என்கிற நினைப்போடு நம்ம வாழ்க்கையை அமைக்கணும். ஹரி ஓம் மகா காளி.